வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய பொன்னையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வந்தால்தான் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியடைய முடியும் என்பதை தெள்ளத் தெளிவாக தற்பொழுது பொன்னையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியிருக்கிறார். இதனால் அதிமுகவில் தற்பொழுது மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. நடந்து முடிந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ் இவர்களில் இருவரில் யாராவது ஒருவரையாவது அதிமுகவில் மீண்டும் இணைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நிறைவேற்றப்பட்ட பதிமூன்று தீர்மானங்களில் ஒன்பது தீர்மானங்கள் எடப்பாடி பழனிசாமியின் பதவியே தக்க வைத்துக் கொள்வதற்காக மட்டும்தான் அமைந்ததில் என்பது மாற்று கருத்து கிடையாது. உள்ளாட்சி தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவு நிச்சயமாக அதிமுகவிற்கு தேவை. புதிதாக விஜய் அவர்கள் கட்சியும் தொடங்கியிருக்கிறார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் இது ஏற்படுத்தும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் இல்லை என்பதற்கேற்ப தற்பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆதாரத்தை வைத்துக்கொண்டு பொன்னையன் அவர்கள் கூறியிருக்கிறார். ஏனென்றால் உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தளவிற்கு கிராமங்களில் செல்வாக்கு அதிமுகவிற்கு இருக்கிறதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய வகையில்தான் இந்த தேர்தல் அமையும். உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக டெபாசிட்டை இழந்துவிட்டால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே தோல்வி அடைந்து விட்டதாக செய்திகள் வெளிவர தொடங்கிவிடும். இது அதிமுகவின் வெற்றியே பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்துவிடும் என்று அதிமுகவின் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொன்னையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது அதிமுகவில் நிகழக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் அனைவரும் மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்ய வேண்டும். அதில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்பதற்கேற்ப தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று பொன்னையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியது சரியானதா என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.